வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் நவம்பர் பதினாறாம் தேதி கேட்ட அந்த T E T paper டூவில் இருக்க கணித வினாக்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு முக்கோணத்தோட பரப்பு கொடுத்துட்டாங்க, அதனோட அடிப்பக்கமும் கொடுத்துட்டாங்க. அதோட என்ன கேட்குறாங்கன்னா உயரம் கேட்குறாங்க. முக்கோணம் இங்கே கொடுத்துருக்க வடிவம் எது சார்ந்த வடிவம்னா முக்கோணத்தோட வடிவம். அதோட என்ன கொடுத்துருக்காங்கன்னா பரப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இந்த கணக்குக்குள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல என்ன தெரியும்னா முக்கோணத்தின் பரப்பு தெரியும். முக்கோணத்தோட என்ன தெரியணும்? பரப்பு. முக்கோணத்தின் பரப்புக்கு என்ன formula? Half into B into H. Half into பிங்கிறது பேஸ், அடிப்பக்கம். கேள்வியில் அடிப்பக்கம் எங்கேயாவது கொடுத்துருக்கானா பாருங்க, கொடுத்துருக்காங்க. எத்தனை சென்டிமீட்டர்? பதினெட்டு சென்டிமீட்டர். ஹச் கொடுத்துருக்காங்களா? ஹச் தான் கேள்வி. அப்போ ஹச்ச ஹச்னே வச்சுக்கோங்க. பரப்பு கொடுத்துருக்காங்களா? பரப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நூற்றி எட்டு. ஓ ரெண்டு ரெண்டு, எத்தனை ரெண்டு பதினெட்டு? ஒம்பது ரெண்டு பதினெட்டு. இந்த ஒம்போதையும் ஹச்சையும் பெருக்குங்க, நூற்றி எட்டு. நம்மளுக்கு யார் தேவை? உயரம் தானே தேவை. அப்போ ஹச் ஈக்குவல் டு இது ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கு? பெருக்கிட்டு இருக்கு. பெருக்கல் அங்கிட்டு போனால் வகுத்தெல்லாம் போயிடும். அடிப்போமா? பைத்தொம்போது தொண்ணூறு, பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்போது, பன்னெண்டு ஒம்பது நூற்றி எட்டு. ரைட்டா? அப்போ ஹச் என்ன? பன்னெண்டு சென்டிமீட்டர். அடுத்து பாருங்க, ரெண்டு ஆறு பன்னெண்டு இருபது முப்பது எக்ஸட்ரா என்னும் எண் அமைப்பின் பொது வடிவம் கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா முதல் நம்பரை எடுத்துக்கணும். முதல் ரெண்டு நம்பர் எடுத்தாலே கணக்கு முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதை வேணா அடுத்த மூணாவது நம்பருக்கு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஆனால் முழுமையாக அனைத்து எண்களையும் இங்கே என்ன செய்யணும்னு அவசியம் இல்லை, செக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க, தொடர் வரிசைகள்னு சொல்லுவாங்க. இது பேர் என்ன சொல்லுவாங்க? தொடர் வரிசைகள். அது எந்த பொது வடிவத்தில் இருக்குன்னு தான் நம்மள்ட்ட கேட்குறாங்க. ரெண்டு எடுத்துக்கோங்க, ஆறு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுலேருந்து இந்த ஆறு எப்படி கிடைக்கும்? மூணால் பெருக்குனா கிடைக்கும். மூணால் பெருக்கினா கிடைக்கும். திரும்ப இந்த ஆறை இந்த பன்னெண்டு எடுத்துக்கோங்க, அதே மூணால் பெருக்கி பார்க்கணும். வருமா? வராது. இங்கே அவங்க கொடுத்துருக்கிறது என்ன? ரெண்டு எண்ணு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே எதால் பெருக்கிக்கோங்க? ரெண்டால் பெருக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்துக்கோங்க. ரெண்டை ரெண்டால் பெருக்குனா ஆறு வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் ஏ விடை கிடையாது. ஆப்ஷன் பியை பாருங்க. முதல்ல இருக்க எண்ணோட ஒன்றை கூட்டினா அடுத்த எண் வரும்னு சொல்கிறாங்க. செக் பண்ணி பாருங்க. ரெண்டோட ஒன்றை கூட்டினா மூணு வருமா? மூணு தானே வரும். ஆனால் எது வரணும்? ஆறு வரணுமா? வராது. அப்போ இந்த ஆப்ஷன் பியும் என்ன கிடையாது, விடை கிடையாது. அடுத்த எண் எடுத்துக்கோங்க. என் என் மைனஸ் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ சிஏயும் டிஏயும் தான் நம்ம செக் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது ரெண்டும் கிடையாதுங்கிற தெளிவாக தெரிஞ்சிச்சு. என் என் மைனஸ் ஒன் எத்தனை நம்பர் வரைக்கும் செக் பண்ணி பார்க்கணும்னா மூணு நம்பர் வரைக்கும் செக் பண்ணாலே போதும். ரைட்டா? இப்போ என்னங்கிறது என்ன? முதல் நம்பர் ரெண்டு. அந்த ரெண்டோட இந்த ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறேன். ரெண்டு ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா என்ன கிடைக்கும்? ஒன்று. இது ரெண்டே பேருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு. நம்மளுக்கான என்ன நம்பர் வரணும்? அடுத்த நம்பர் ஆறு வரணும். வந்திருக்கான்னு பாருங்க, வரலை. அப்போ மூணு ஆப்ஷன் கிடையாதுன்னா அப்போ ஆப்ஷன் என்ன தான் இருக்க போகுது? டி ஆப்ஷன் தான் இருக்க போகுது. செக் பண்ணி பார்ப்போமா? என்னு என் ப்ளஸ் ஒன். எண்ணுக்கு இப்போ நம்ம என்ன நம்பரை போடணும்? மொதல் நம்பரை போடுங்க. ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று ரெண்டு. ரெண்டே ஒன்றே கூட்டினா என்ன கிடைக்கும்? மூணு. மூவி ரெண்டு ஆறு. வந்துட்டானான்னு பாருங்க, வந்துட்டான். இருந்தாலும் இதோட விட்டுறக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? விட்டுறக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? இதோட பொது வடிவம் ரெண்டு பெருக்கல் மூணு என்ன கிடைக்குது? ஆறு. அடுத்து அடுத்த நம்பரை போட்டு பாருங்க. நம்மளுக்கு அடுத்த நம்பர் என்ன நம்மளுக்கு கிடைக்கும்? இப்போ மூணு போட்டு பாருங்கள். மூணு மூணு ப்ளஸ் ஒன்று, மூணு மூணு ப்ளஸ் ஒன்று என்ன கிடைக்கும்? மூணு பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்றுனா நாலா, முன்னாங்கு பன்னெண்டு, முன்னாங்கு பன்னெண்டு. அடுத்த சீரிஸ் வருதா? அடுத்த நம்பர் போட்டு பாருங்கள். நாலு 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 பெருக்கு நாலு ப்ளஸ் ஒன்று, இங்கே நாலு நாலு ப்ளஸ் ஒன்றுனா என்ன கிடைக்கும்? அஞ்சு, நாலஞ்சு இருபது வருதா? வருது. அடுத்து அஞ்சு போட்டு பாருங்கள். இங்கே அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஒன்று, அப்போ என்ன கிடைக்கும்? அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டினா ஆறு, ஐயாறு முப்பது. அப்போ இதுக்கான ஆப்ஷனுங்கிறது ஆப்ஷன் டியை தான் குறிக்கும். அனைவருக்கும் நன்றி.